Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனை எப்போவுமே அழகாகவும் நீட்டாகவும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு எப்படி வைக்கலாங்கிறத நான் இதில் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இதை அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலில் ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பா மத் முதல்ல எல்லா வேலையும் முடித்ததும் பாத்திரத்தை கழுவிடுங்க க்ளீனாக. நம்ம வந்து பாத்திரம் சிங்கில் போட்டுட்டு இருந்தாலே நமக்கு அது ஒரு பா சிங் இதை பார்க்குறக்கே நல்லா இருக்காது கிச்சனை. முதல் வேலை நீங்கள் பாத்திரத்தை சூப்பராக க்ளீனாக க்ளீ கழுவி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம சமைச்சு முடிச்சதும் அடுப்பு பாருங்களேன். நம்ம வந்து ரொம்ப டெய்லி டீப் க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. எது ஏதாவது ஒன்று கொட்டிருச்சுன்னா இந்த மாதிரி லிக்யூடோ விம் லிக்யூடோ இல்லாட்டி டிடர்ஜென்ட் லிக்யூடோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை கொஞ்சமாக தே ஊற்றி தண்ணியில் கலந்து நல்லா தெளித்து விட்டுறலாங்க. நான் இன்றைக்கி வந்து சமைச்சு முடிச்சோன்னே குழம்பு எல்லாமே கொட்டி இருக்குதுங்க. அதனால் இதை நான் வந்து தண்ணி தெ தெளித்து எடுக்க போகிறேன். லைட்டாக சுரண்டி விட்டால் டக்குன்னு போயிடும். அதனால் அந்த லிக்யூடு இதில் வந்து நான் விம் லிக்யூடை நல்லா மிக்ஸ் பண்ணி லைட்டாக தெளித்து விட்டுறேன். அது தெளித்து விட்டாலே நுரை அவ்வளோ சூப்பராக வருங்க. இதை வச்சு நல்லா ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இதை நம்ம அப்படியே அப்புறம் துடைக்கலாம் அப்புறம் துடைக்கலான்னு விட்டோம்னா அது ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்கும். அதுக்காக தண்ணியை ஊற்றி ரொம்ப அலசணுன்னு அவசியம் இல்லை. நான் சொன்ன மெத்தடில் எவ்வளோ ஈஸியாக கழுவி எடுக்கிறேன்னு பாருங்கள். ஃபுல்லாக ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுடலாங்க. ஏன்னா குழம்பு எனக்கு வந்து கொட்டிருச்சு இன்றைக்கி பொங்கி. அதனால் நம்ம டக்குன்னு தேய்ச்சி கழுவிட்டோம்னா நாளைக்கு பார்க்குறக்கு நீட்டாக அழகாக இருக்கும் அப்படிங்கிறக்காக எல்லா இடமே அந்த ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி விட்டுருங்க. நான் வந்து இன்றைக்கி விம் லிக்விடு தான் கலந்து தேய்ச்சிருக்கேன். அதில் உள்ள பிசு பிசுப்பு எல்லாமே இதை ரொம்ப ஸ்டெயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக தேய்ச்சாலே போதுங்க, சூப்பராக வந்துடும். அவ்வளோதான் தேய்ச்சிட்டேன். இதை வந்து நம்ம ஒரு ஈரத்துணி வச்சு முதல்ல நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து தண்ணியை நிறைய ஊற்றி கழுவுறனால அந்த பர்னர் வேஸ்ட்டாக போயிடும் சீக்கிரமாக. அப்புறம் வந்து அடுப்பு திட்டில் வந்து நமக்கு வந்து இப்போ மாடல் கிச்சன் இல்லாமல் பழைய மாடல் கிச்சனாக இருந்தால் தண்ணி அப்படியே இந்த பக்கமாக நமக்கு வரும். அதுவும் நமக்கு ரிஸ்க்கு. நான் சொன்ன மெத்தடில் கழுவுங்க, ஈஸியாக இருக்கும். நல்லா ஈ ஈரத்துணியை முதல்ல டிப் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஈரத்துணி தான், இதில் வந்து தண்ணி நிறைய ஊற்ற வேண்டாம். நீங்கள் தண்ணி நிறைய ஊற்றிங்கன்னா கண்டிப்பாக அந்த இதுக்குள்ளே போகும், பர்னருக்குள்ளே. அப்புறம் பர்னர் அடிச்சுக்கும், அப்புறம் கேஸ் அடுப்பு ரிப்பேர் ஆகும். அப்படி பண்ணாதீங்க. நல்லா ஈர துணியை வச்சு தொடச்சி எடுங்க, அதெல்லாம் சூப்பராக வந்துடுங்க. நிறைய நம்ம தண்ணி ஊற்றின கழுவுனா தான் ரொம்ப வழுவழுன்னு தண்ணி நிறைய ஊற்ற வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி தொடச்சி பாருங்கள், ஈஸியாக வந்துடும். அந்த வழுவழுப்பு தன்மைலாம் இருக்காது. அவ்வளோதான் தொடச்சிட்டேன். அதுக்கப்புறம் அதை நல்லா புழிஞ்சிட்டு நல்லா ட்ரையான கிளாத் வச்சு சூப்பராக ஒரு திருப்பு நல்லா தொடச்சி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, அடுப்பு சூப்பராக பளபளன்னு க்ளீனாக ஆகிடுச்சி. நல்லா ட்ரையான கிளாத்தை வச்சு நல்லா சூப்பராக தொடச்சி விட்டுறலாங்க.
சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு அடுப்பு. இந்த மெத்தடில் நீங்கள் தொடச்சி எடுங்க. அந்த துணியை வச்சு அந்த இப்போ சைடில் இருக்க டைல்ஸ் எல்லாம் தொடச்சி எடுத்துருங்க. அந்த லிக்யூடை லைட்டாக தொடச்சி அந்த கிச்சன் மேடை எல்லாமே நம்ம தொடச்சி எடுத்துடலாம். அதில் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும் பார்த்திங்களா, அது போகிறதுக்காக அந்த நம்ம கலந்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த லிக்யூடை லைட்டாக அதில் தெளித்து தொடச்சி எடுத்துடலாம். நம்ம என்றைக்காவது ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம அந்த மாதிரி தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணாலே போதுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடச்சிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. அடுப்பு மேடை அவ்வளோ சூப்பராக பளபளன்னே இருக்குங்க. நம்ம டெய்லி லிட்டர் லிட்டராக தண்ணி ஊற்றி அலசணும்னு அவசியமே இல்லைங்க. அந்த ஈர துணி வச்சு தொடச்சி எடுங்கன்னா சூப்பராக வந்துடும். கிச்சன் மேடையே அவ்வளோ பளபளன்னு ஆகிடும். அந்த அதை அந்த இதை வச்சு இந்த லைட்டர் இருக்குது பார்த்திங்களா, அதையும் நீங்கள் டெய்லி லைட்டாக தொடச்சி எடுத்துருங்க. ஏன்னா நம்ம லைட்டர் நம்ம அப்பப்போ கையில் பிடிப்போம், அந்த பிசு பிசுப்பு அதில் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நாளடைவில் துடைக்காம விட்டோம்னா அது ஒரு மாதிரி ரொம்ப பிசு பிசுப்பாகிடும். அதனால் டெய்லி நீங்கள் துடைக்கிறப்ப அதை தொடச்சிக்கிங்க. அதேமாரி மிக்சிங்க டெய்லி நம்ம ஒரு தொடையே தொடச்சி வச்சாலும் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் நல்லா தொடச்சி வச்சுருங்க. அப்போ தான் வந்து மிக்சி எப்போவுமே புதுசு போல் இருக்குங்க. புது மிக்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, பழைய மிக்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நல்லா நான் ஒரு ஒரு ஈர துணி வச்சு தொடச்சிட்டு நல்லா காஞ்ச துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கிறேன். நம்ம என்ன தான் டெய்லி தொடச்சாலும் அங்கங்கே போய் ஏதாச்சும் நம்ம அரைக்கிறப்ப சிந்தினது எல்லாம் சேர்ந்து ஒரு கருப்பாக பிடிச்சிக்குங்க. அதனால் நம்ம பல் விளக்குற ப்ரெஸ் இருக்குது பார்த்திங்களா, அந்த ப்ரெஸ்ஸை வச்சு நல்லா தொடச்சிடுங்க. இல்லாச்சும் காது குடையிற ப பட்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு கூட அந்த ப்ரெஸ் போகாத இடத்துல அதை வச்சு அதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி விடலாங்க. நான் எப்படி துடைக்கிறேன் பாருங்கள். அப்படி நல்லா தொடச்சி விட்டுருங்க. அந்த சந்தில் கூட அவ்வளோ அழுக்கு இருக்குங்க. அதேமாதிரி அந்த ரெண்டாவது இதுலேயும் ரொம்ப அழுக்கு இருக்குங்க. நல்லா ப்ரெஸ்ஸை வச்சு உள்ளே தண்ணி நிற்குதுன்னு அன்றைக்கி மிக்சியை அரைச்சதுனால அதை நல்லா இதை வச்சு தொடச்சி எடுக்கிறேன். அதுக்கப்புறம் பின்னாடி திருப்பி அதுலேயும் இவ்வளோ அழுக்கு இருக்கும் பாருங்களேன். அதுலேயும் தூசி பட்டிருக்கும் இந்த இடத்துலையும், அதையும் நல்லா அடைச்சிக்கும் இல்லாட்டி ஒரு மாதிரி. அதனால் அதையும் நல்லா ப்ரெஸ் வச்சு துணி தொ தொடச்சி விட்ருங்க, பல் விளக்குற ப்ரெஸ்ஸை வச்சு. பின்னாடி பாருங்கள், ஒவ்வொரு இதுலேயும் அவ்வளோ அழுக்கு பூந்துருக்குங்க. நல்லா தொடச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணி வைங்க. எப்பவும் போலுமே புதுசாக மிக்சி புதுசாகவே இருக்கும். நம்ம வந்து இப்படி கிச்சனுக்குள்ளே பார்த்தது நம்ம எப்படி மிக்சி வச்சுருப்போம், அது ரொம்ப அழுக்கடைஞ்சு போய் இருந்தால் நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணி வேஸ்ட் இல்லைங்க. இது பார்க்குறக்கே நீட்டாகவே இருக்காது. பாருங்களேன், நான் தொடச்சி எடுத்த அடுப்பு எவ்வளோ பளிச்சுன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது. நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரணும்னா நம்ம வந்து கிச்சன் மேடையை அவ்வளோ மங்களகரமாக அவ்வளோ நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கணும். இது வந்து நான் காலை எனக்கு சமைச்சி சாப்பாடு மீதிங்க, அவ்வளோதான். இது மணி பிளான்ட்டுங்க. நான் வந்து சின்ன பாட்டிலில் மணி பிளான்ட் வச்சுருக்கிறேன். அதில் ஒரு குட்டி இலை கூட வந்திருக்கு.
மணி பிளான்ட் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு வந்து மணி பிளான்ட் வளர்க்குறது.
அதனால் குட்டி பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். அதில் குட்டி இலை கூட வந்துருச்சு. பார்க்க நீட்டாக அழகாக இருக்குது. இப்போ பாருங்களேன் என் கிச்சனை எவ்வளோ க்ளீனாக. இந்த மாதிரி இருந்தால் நமக்கு சமைக்கிற கூட ரொம்ப எனர்ஜெட்டிக்காக சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் தொடச்சி நீட்டாக வச்சுட்டு சிங்கையும் கழுவி விட்டுருங்க. அந்த சிங்கில் நம்ம பாத்திரம் கழுவுறது கைகள்னு எப்படியுமே கசகசன்னு இருக்கும். அதை நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டு லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து நீங்கள் வந்து அந்த நார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாரையும் நல்லா தேய்ச்சி கழுவி கொஞ்ச நேரம் ஒரு வெயிலையாவது எதுலையாச்சும் தண்ணி படாமல் வடிகிற மாதிரி எங்கேயாவது வச்சிருங்க. இல்லாட்டி அந்த தண்ணி அப்படியே நின்றுட்டு ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் நார் நார் வந்து எத்தனை நார் வச்சுருக்கீங்களோ அத்தனை நாரும் நீங்கள் கழுவியே ஆகணும். யூஸ் பண்ணுறப்பெல்லாம் நீங்கள் கழுவி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, என்னோடய ஃபைனல் டச்சு முடிஞ்சுது. க்ளீனாக சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து எனர்ஜெட்டிக்காக பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு நான் ஒன்று பண்ணுவேங்க. நீங்களும் முடிஞ்சால் பண்ணுங்கள். கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் பச்சை கற்பூரம் கொஞ்சமாக போட்டால் போதும், நிறைய வேணாம். கொஞ்சம் அது நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். பத்து ரூபா இருபது ரூபாய்க்கெலாம் கிடைக்கும். இதை வாங்கி வச்சா ரொம்ப நாள் வருங்க. கொஞ்சமாக போட்டு வச்சிங்கன்னா அந்த கிச்சனே அவ்வளோ மணமாக அவ்வளோ வாசமாக நம்ம கிச்சனுக்குள்ளே போகும்போது அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்களேன், உங்கள் கிச்சனுக்குள்ளே நீங்கள் சமைக்கிறது வேலை செய்கிறது ஒரு இதே தெரியாது, அந்தளவுக்கு எனர்ஜியாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி நான் சொன்ன இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோவை நீங்கள் இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். என்னோடய சேனலுக்கு மிகவும் நன்றி. Thanks for வாட்சிங்.